Nellai அரசு மருத்துவமனையில் வாகன ஓட்டுநரின் துண்டான இடது கையை பொருத்தி Nellai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். Nellai மாவட்டம் களக்காடு அருகே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோவில் விழாவில் நடந்த மோதலில் வாலிபருக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு இடது கை மணிக்கட்டு பகுதி துண்டானது. இந்த நிலையில் அவரை மீட்டு thirunelveli அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் துண்டான கையும் கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் அவரின் இடது கையை பத்து மணி நேர அறுவை சிகிச்சை செய்து மருத்துவர்கள் பொருத்தினர். அறுவை சிகிச்சையால் பொருத்தப்பட்ட அந்த கை தற்போது இயங்கும் நிலையில் உள்ளது. இதன் மூலம் Nellai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து Nellai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் ரேவதி பாலன் தெரிவிக்கையில்,
இவர் வந்து ஆக்சுவலாக திரு பிச்சையா இசைக்கின்றவர், டிரைவராக பணியாற்றுகிறார். ஐந்தாம் தேதி எட்டாவது மாதம் வந்து ஒரு கோயில் கொடை விழா களக்காடு அருகில் உள்ள பத் பத்தனேரி என்ற கிராமத்தில் நடந்தபோது இவருக்கு எதிர்பாரா வி விதமாக ஒரு வெட்டுக்காயம் ஏற்பட்டு தலையிலையும் இடது கையிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதில் இடது கை வந்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது, முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருந்தது. இவர் எங்களது அரசு thirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காலை சுமார் ஐந்தரை மணிக்கு வந்தார். மிகவும் மோசமான நிலையில் பல்ஸ் பிபி கொரியோட இரத்த வெள்ளத்தில் தான் இவரை அழைத்து வந்தார் ஆம்புலன்ஸில். அந்த சமயம் பணியில் இருந்த எங்களுடைய பிளாஸ்டிக் Surgery டியூட்டி டாக்டர் திரு ப்ரொஃபஸர் பாலாஜி சர்மா அவர்களை நான் ஐந்தரை மணிக்கே உடனே நான் ஃபோனில் அழைத்தேன். அவர் அவருடைய டீமோட வந்து எங்களுடைய தாய் வார்டில் அவரை அட்மிட் பண்ணி அவருடைய கண்டிஷன் வந்து மிகவும் கிரிட்டிக்கலாக இருந்ததினால் நாங்கள் உடனடியாக எங்களுடைய அனைத்து மருத்துவர்களையும் அழைத்து அவருக்கு இரத்தம், மேலும் அவர் உயிர்காக்கும் சிகிச்சைகள், ஆக்சிஜன் போன்றவற்றெல்லாம் வைத்து அவரை நாங்கள் ஸ்டெபிளைஸ் பண்ணணும். அதற்கு அதற்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் இவருடைய துண்டிக்கப்பட்ட, முழுவதும் துண்டிக்கப்பட்ட செயலிழந்த கை வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மண்ணிலிருந்து புதைந்து கிட்டதை எடுத்துட்டு வந்து எங்களுடைய காவல்துறையினரால் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதில் முத்தாய்ப்பான விஷயம் என்னவென்றால், முற்றிலுமாக செயலிழந்த கையை இரண்டு மணி நேரமாக மண்ணில் கிடந்திருக்க கையை போலீஸ்காரர்கள் கண்டுபிடித்து கொடுத்தார்கள். இவருக்கு நல்வாய்ப்பாக எங்களது அரசு thirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களால் கிட்டத்தட்ட எட்டு டு பத்து மணி நேரம் அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எங்கள் thirunelveli அரசு மருத்துவக் கல்லூரி வரலாற்றிலே இவருக்கு செய்த சாதனையை பிளாஸ்டிக் Surgery பிரிவின் மிக சிறப்பாக ஒரு செயல்பாடாக நாங்கள் கருதுகிறோம். இந்த வாய்ப்புக்காக எங்களுக்கு உயர்தர நுண்கதி நுண் நுண்ணோக்கி that is அல்ட்ரா மைக்ரோஸ்கோப் சுமார் ஒரு கோடி செலவிலான மிக உயர்ந்த பல கருவிகளை எங்களுக்கு கொடுத்த எங்களது மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கு இந்த தருணத்தில் எங்களுடைய அன்பான பணிவன்பான மரியாதையை நாங்கள் செலுத்துகிறோம். ஏன்னா இவருடைய உயிரை காக்க தமிழக அரசால் கொடுக்கப்பட்ட ஒரு கருவியும் முக்கியமான அங்கமாக விளங்குகிறது. எங்களுடைய பணியா சிறப்பாக பணியாற்றிய எங்கள் மருத்துவர்களின் சேவையும் இவருக்கு உயிர் கொடுத்திருக்கிறது. அதற்கு அதற்கு அடுத்தாற்போல் கிட்டத்தட்ட மூணு மாதமாக எங்களது பிளாஸ்டிக் Surgery Surgery பிரிவிலிருந்து முதல்ல ஐசியூவில் இருந்து அப்புறம் ஆர்டினரி வார்டுக்கெல்லாம் மாறி இவருடைய செ இவருடைய கை முற்றிலுமாக செயல்பட தொடங்கியிருக்கிறது. இதற்காக எங்களுடன் பணியாற்றிய பிளாஸ்டிக் Surgery ஹெச்ஓடி சார், மேலும் அவருடைய டீம், செவிலிய பெருமக்கள், மயக்க மருத்துவர்கள், அனைத்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுடைய பணியாளர்கள் அனைவருக்குமே இந்த தருணத்தில் சிறப்பான பாராட்டுகளையும் நன்றியும் நான் கடமை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இவரது வயது மிகவும் இருபத்தோரு வயது தான். எதிர்பாராத விதமாக நடந்ததுக்கு அவர் வாழ்க்கை முழுவதும் இடது கை முற்றிலுமாக that is ரிஸ்ட்டுக்கு அப்புறம் உள்ள கையெல்லாம் துண்டிக்கப்பட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு வந்த நிலையிலையும் நாங்கள் ஹையர் ஆன்டிபயோட்டிக் எல்லாம் போட்டு அவரை ஸ்டெபிளைஸ் பண்ணி இந்த கையை ஒட்ட வைத்து அவரை முற்றிலுமாக செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்ற அரிய நிகழ்வை உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
வரும்போது எப்படி இருந்தாங்க madam? Whether the patient was conscious or not?
Patient வர்றப்ப ரொம்ப மார்பிட் கண்டிஷனில் தான் வந்தாங்க, அன்கான்ஷியஸ் தான் வந்திருக்காங்க. இவருடைய பிளேஸ் வந்து களக்காடுன்ற அந்த அறுபது கிலோமீட்டர் இருக்கும், அறுபது கிலோமீட்டர் இருக்கும். ஸோ ஒரு ஹெவி பிளட் லாஸில் தான் அவங்க வந்தாங்க. கையை கா கையை வெட்டிட்டா எப்படி இருக்கும், அதுலேருந்து பிளட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப பாவமாக தான் வந்தாங்க.
எந்த இடத்துல இருந்து துண்டிக்கப்பட்டது?
இந்த மணிக்கட்டுக்கு மேலே
மணிக்கட்டு. டூ ஹவர்ஸ் கழிச்சு கொண்டு வராங்க மேடம். வழக்கமாக வந்து ஐஸ் பேக்ல வச்சு கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க.
அது போலீஸ் கொண்டு வந்துட்டாங்க.
ஆஹ் அது உயிர்ப்போடு அது வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அது எப்படி மேடம்?
இல்லை, இருந்திருக்குல்ல அது அதுதான் விக்ட்ரி.
துண்டுபட்ட பகுதி. ஆஹ்.
அதை செயல்பாட்டு கொண்டு வந்தது தான் சாதனை. ஒரு யங் ஏஜ்னால இவருக்கு உடனே சர்ஜரிலாம் பண்ணி நல்லா செஞ்சுட்டோம். கையும் கொண்டு வந்துட்டாங்க.
இப்போ கையோட செயல்பாடு எப்படி?
கை இந்த காட்டு தம்பி, கை நல்லா செயல்படுது. நாங்கள் ஒரு ப்ரிகாஷியஸாக அப்படி செஞ்சு வச்சுருக்கோம்.
செல்ஸ்லாம் ஜாயின்.
ஜாயிண்ட் ஆயிடுச்சு. நிறையா சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ எல்லாம் பார்த்து டாக்டர்ஸ் எல்லாம் அதை உறுதிப்படுத்திட்டாங்க. அதனால தான் மூணு மாதம் டைம் எடுத்திருக்கு. உங்கள்கிட்ட உடனே சொல்ல முடியாது. காரணம் ஏன்னா இது பாசிட்டிவ் இல்லாமல் நெகட்டிவாக கூட வந்துடும். நல்லா செயல்பாட்டுக்கு வந்த பின் தான் நான் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்க முடியும்.
இப்போ இவரோட பழைய நிலையில எல்லா வேலையும் செய்ய முடியும்.
ஆமாம், டிரைவர் வேலையெல்லாம் பார்க்கலாம். அவருடைய வேலைகள்லாம் அவரே செஞ்சுக்கிறார்.
இது போன்ற அறுவை சிகிச்சை.
எலும்பு எலும்பு தசை திசு நிறைய நரம்புகள் இருக்கும். ஓகே, அந்த ஆபரேஷன் எவ்வளோ டிடிஎஸ்ஸா இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
HOD sir.
அதாவது நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் என்னன்னா, இது அந்த ரெண்டு மணி நேரம் கழிச்சு.
சொல்லு சொல்லு.
காய்ச்சல் காய்ச்சல்
காய்ச்சல் வந்து நீங்கள் எல்லாருமே நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். பீயிங் எ வைராலஜிஸ்ட் வந்து நான் உங்களுக்கு ஒரு கிளாஸ் மாதிரி இதை சொல்கிறேன். எப்பொழுதுமே மற்ற மாவட்டத்தை கம்பேர் பண்ணி தான் நம்ம இருக்கணும். நம்ம thirunelveli மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ டெங்கு காய்ச்சல் வந்து நில், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து லெப்டோஸ்பைரோசிஸ், டைஃபாய்டு, மலேரியா, அந்த மாதிரி ஒரு சிக்கன் குனியா, அந்த மாதிரி ஒரு பத்து வகையான காய்ச்சலுக்கு எங்கள் மைக்ரோபயாலஜி டீம் வந்து எல்லா பேஷண்ட்டுக்குமே டெஸ்ட் போடுறாங்க. எந்த பேஷண்ட் காய்ச்சல் வந்தாலும் அது டெஸ்ட் போடுறாங்க. ஸோ இதில் வந்து லெப்டோஸ்பைரோசிஸ் வந்து எங்களுடைய இதுலேயும் இன்ன வரைக்கும் ரிப்போர்ட் ஆகலை. எங்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வர சாம்பிளில் ரிப்போர்ட் ஆகலை. இது வந்து சாதாரண மழை காய்ச்சல் நாங்கள் சொல்லுவோம். ஆனாலும் பொதுமக்களுக்கு என்ன ஒரு சின்ன ரெக்வஸ்ட்னா, எப்பொழுதுமே கைகளெல்லாம் சுத்தமாக கழுவிக்கிறணும், காய்ச்சிய குடிநீரை தான் பருகணும். ரொம்ப க்ரௌடான இட இடத்துக்கெல்லாம் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடணும். காய்ச்சல் எந்த மாதிரி அறிகுறி வந்தாலும் எங்களது அரசு thirunelveli அர மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அணுகணும்னு நான் கேட்டுக்கிறேன். எந்த அட்வைஸ்னாலும் எங்கள் டாக்டர்ஸ் மூலமாக கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
அட்மிஷன் எப்படி மேடம் இருக்கு? கடந்த வாரங்களுக்கு இந்த வாரங்களுக்கு எப்படி இருக்கு? போன மழை நிறைய இருந்துச்சு, இப்போ மழை இல்லை.
என்னப்பா
மழை குறைஞ்சதுக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கூட்டம் இருக்கு. நமக்கு எப்படி மேடம் இருக்கு? காய்ச்சல் சா- சார்ந்த அட்மிஷன் உள்நோயாளி.
காய்ச்சல் காய்ச்சல் சார்ந்து ஒன்றும் அட்மிஷன் சாதாரண மெடிக்கல் கேசஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு.